ஹார்மோன் குறைபாடு உள்ள பெண்கள் சேர்த்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு உணவு எது அப்படின்றதுதான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. நிறைய நிறைய இப்போ இருக்கிற காலகட்டத்துல ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஜாஸ்தி ஆகுது. Because உணவு வகை அப்படின்னு வரும்பொழுது ஃபுல்லா junk food, artificial food, packed food இப்படி போறதுனால பெண்கள் பெண்களாவே இருக்கிறது இல்லை. இந்த மாதவிடாய் சரியா வர்றதில்லை, நிறைய மூட் ஸ்விங்ஸ், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே காரணமே வந்துட்டு உண்ணுற உணவு தான். ஸோ கரெக்டா இந்த ஹார்மோன்ஸ் உள்ளுக்குள்ள இருக்கிறது கரெக்டா செயல்பட்டாலே நிறைய நிறைய பிரச்சனைகள்ல இருந்து பெண்களை வந்து பெண்கள் காப்பாத்திக்கலாம். அந்த வகையில ஒரே ஒரு மருந்து அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த சோயா பீன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சோயா பீன்ஸை அடிக்கடி சாப்பிட்டு வர வர பெண்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த சோயா பீன்ஸ் சாப்பிடுறதுனால நம்பர் 1 பெண்களுக்கு என்ன நல்லது கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பெண்களுடைய உடலுக்குள்ள இயற்கையாவே சுரக்கக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஒரு ஹார்மோன் இந்த சோயா பீன்ஸ்குள்ள வந்துட்டு இருக்குது. இதுல வந்து ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஒரு பேர் கொண்டு இந்த ஹார்மோன் இருக்கிறதுனால இயற்கையாவே சுரக்கக்கூடிய அந்த ஈஸ்ட்ரோஜனுக்கு இது இணையா இருக்குது. அதனால இதை சாப்பிட சாப்பிட ஈஸ்ட்ரோஜன் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் 2, திருமணமாக இருக்கிற பெண்கள் ஒரு 50 நாளைக்கு முன்னாடியில இருந்து தினமுமேவும் இந்த சோயாபீன் சாப்பிட்டு வர வர குழந்தை பேர்ல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, திருமணத்துக்கு அப்புறமாவும் எந்த ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த மாதிரியுமே சோயாபீன்ஸை தினமும் சாப்பிட்டு வரலாம். நம்பர் 3, மாதவிலக்கு நின்ற பெண்களுமேவும் சோயாபீன்ஸ் தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். ஏன்னா அவங்களுக்குமேவும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கக்கூடிய சான்சஸ் இருக்கு, அதை இந்த சோயாபீன்ஸ் குறைக்கும். நம்பர் 4, சோயாபீன் சாப்பிடுறதுனால பெண்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே குறைச்சு அவங்களை எப்பவுமேவும் ஆரோக்கியமாவும் வச்சுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ சோயாபீன்ஸ் அடிக்கடி பெண்களே உங்களுடைய உணவுல சேர்த்துக்கோங்க. இது உங்க உடல்ல இருக்கக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.